அடிக்கிற வெயிலுக்கு எங்கே போய் கொடைக்கானல், ஊட்டி, நல்ல குளிர் பிரதேசத்தில் போயிட்டு நல்லா குளிக்கலாம் பார்த்தா எந்த இடமும் கிடைக்கல. அதான் நம்ம ஊர்லேயே தேடி கண்டுபிடிச்சி ஒரு வழியாக ஒரு கிணத்த கண்டுபிடிச்சோம். நல்லா ஜாலியாக குளு குளுன்னு சூப்பராக குளிக்கலான்ட்டு. இது வந்து நம்ம தேனி மாவட்டத்தில் ஆண்டிப்பட்டியில் ஒரு கிணறு. நல்ல ஒரு மூணு மணிக்கு நல்ல ஒரு ஆனந்த குளியல் அருமையாக இருந்துச்சு. நம்ம கோபி, தசரதன், பரதன் மூணு பேரும்.
நெட்டா தவணை நல்லா கீழே போகும். தவு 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 நெட்டா தவு அப்பயே அடி விழுகாது.
இவன் தான் பரதன், அஞ்சாவது படிக்கிறான். நல்லா நீச்சல் பழகிட்டான் ஒரு வழியாக. அதனால் நல்ல ஒரு ஆனந்தமான ஒரு குளியல், நல்ல மகிழ்ச்சியாக குளிக்கிறாங்க.
வணக்கம் பிரான்ஸ், பாரதம் பிரான்ஸ்.